الحمد لله إن الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وآله وأصحابه أجمعين أما بعد. الحمد لله. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் பக்தர்களின் பாதை. அதாவது ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய பாதையில் சென்று விட்டால் அவனுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், அவனுடைய வாழ்க்கையுடைய விஷயங்கள் எப்படியெல்லாம் மாறி போகும் என்பதை பற்றி நான் உங்களிடம் சிறு விஷயங்களை கூற வந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையை கூறும்போது சொல்கிறான், ஒரு விஷயத்தை கூறுகிறான். சூரத்துல் யூனுஸில் அறுபத்தி ரெண்டாவது வசனமாக இது பதிவு செய்யப்படுகிறது. அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய வலிமார்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. இந்த உலகத்தை பார்த்து எந்த ஒரு பயமும் இல்லை, இந்த உலகத்தை பார்த்து எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன்னு சொன்னால் என் வீட்டில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஒருத்தன் இருக்கான், அவன் என் அல்லாஹ். என் வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டமா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு அல்லாஹ் இருக்கான். இப்படியே சொல்லி சொல்லி தன்னுடைய வாழ்க்கைகளை அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்து அல்லாஹ்வுடைய வழியில தன் உயிரை நீத்தவர் தான் வலிமார்கள். அதாவது பக்தர்கள் பாதை, அல்லாஹ்வின் வழியில் சென்றவர்கள். ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா அலை இருக்கிறார்கள். அவருடைய அவர்களிடத்தில் ஒரு மனிதன் கேட்கிறார், பகதாதே, ஜுனைதுல் பகதாதியே, உங்களுக்கு தசோஃபுகளை நீங்கள் எப்படி கற்றுக்கொண்டீர்கள்? அதுக்கு ஜுனைதுல் பகதாதி ரஹமத்துல்லா ஒரு வார்த்தை சொன்னார்கள், நான் இவ்வுலகை விட்டு தள்ளி இருந்தேன், எனக்கு என்னவெல்லாம், எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்னவெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அந்த தொடர்பை விட்டு நான் தள்ளி இருந்தேன். அது மட்டுமல்ல, என்னமோ இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அதற்காக நான் தசோப்புகளை கற்றுக்கிறல, என்னுடைய நபியின் பொன்மொழியின் மூலமாக என்னுடைய தசோப்புகளை இணைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஆக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வலிமார்கள் என்பது இதே போன்றுதான், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். இந்த உலகம் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்தில் எந்த சொத்து பத்தும் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்திலே செல்வங்கள் குழந்தைகள் எதுவுமே எனக்கு வேண்டாம், மாறாக எனக்கு ஒன்று இருந்தால் போதும். என்ன கேட்டாங்க, எனக்கு ஒன்று இருந்தால் போதும், என்னை படைத்த இறைவன் எனக்கு இருந்தால் போதும், இந்த உலகத்தில் உள்ள வேறு எதுவும் தேவையில்லை. அதே போன்று இருந்தார்கள். எத்தனையோ வலிமார்கள் இருந்தார்கள், எத்தனையோ சேகமார்கள் இருந்தார்கள். அவருடைய இதெல்லாம் வேணாம், எனக்கு இது எதுவுமே வேணாம், அல்லாஹ் ஒருவன் இருந்தால் போதும் என்று சொன்னார்கள். உலகத்தினுடைய மொத்த சொத்துக்களை அவர்கள் காலடியில் அல்லாஹ் இழுத்து வைத்தான். எல்லாத்தையும் இழுத்து போட்டான். அப்போ எனக்கு வேணாம். இப்போ என்ன அடித்தா என் ஃப்ரெண்டு வருவான், இவன் அடித்தா என் ஃப்ரெண்டு வருவான். ஆனால் அல்லாஹ்வினுடைய வலிமார்கள் அவர்கள் பகைத்தீர் என்று சொன்னால் அல்லாஹ்வே உங்கள் மீது போர் தொடுக்கிறான். ஹதீஸுல் குதுசியிலே பதிவு செய்யப்படுகிறது, மன் ஆதைலி வலியன் ஃபகத் அதன்துஹு பில் ஹர்ப். என்னுடைய வலிமார்களை யார் என்னுடைய வலிமார்களை யார் அவர்களை நீங்கள் சித்திரவாத அதாவது துன்புறுத்துகிறீர்களோ அவர்கள் மீது நான் போர் தொடுக்கிறேன் என்று ஹதீஸுல் குதுசியிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்போ பார்க்கணும், என்ன அடிச்சா இவன் வருவான், என்ன அடிச்சா என் ஃப்ரெண்டு வருவான், இவன் அடிச்சா என் ஃப்ரெண்டு வருவான். ஆனால் வலிமார்கள், அல்லாஹ்வினுடைய வலிமார்கள் நீங்கள் பகைத்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வே உங்கள் மேல் போர் தொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுசியில் பதிவு செய்யப்படுகிறது. ஆக நம்ம கவனிக்கணும். கடைசியாக நான் ஒரு சின்ன வார்த்தையை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஒரு நல்ல ஒரு விஷயம் சொன்னார்கள். என்னவென்று தெரியுமா? உங்களுடைய உடல் இந்த உலகிற்கு ஒட்டு போட்டிருந்தாலும் உங்களுடைய உள்ளம் ஆகிரத்தை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் இங்கே எப்படி வேணால் இருந்து போட்டுச்சு, நம்மளுடைய உடல் இந்த உலகத்தில் எப்படியா இருந்து போட்டோம், ஆனால் நம்முடைய உள்ளம் என்பது ஆகிரத்தை நோக்கி மட்டும் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக நான் உங்களிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், அல்லாஹ்வுடைய பாதையில் சென்றவர்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு வெற்றி என்பது நிச்சயம். வெற்றி இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் போக முடியாது. ஒரு மனிதன் உலகில் இருக்கிறான்னு சொன்னால், ஒரு மனிதன் இருக்கிற அந்த உலகில் அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வது என்பது, அல்லாஹ்வுடைய பாதையில் அவன் உயிரை நீட்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அவன் மன இச்சைகளை கட்டுப்படுத்தி அவனுக்கு எனக்கு அவனுடைய சொத்து சுகங்களை அனுபவிக்காமல் அவனுடைய அல்லாஹ்வுடைய பாதையில் அந்த அவனுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதே போல ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில நம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி, தன்னுடைய மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி, எல்லா சொத்து பத்தி உலகத்தில் உள்ள எல்லா ஆசாபாசங்களையும் கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுடைய தொடர்பை அவன் அடைந்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை பிரிக்க முடியாத மிக கடினமான விஷயம். ஆக நான் சொல்ல வந்தது ஒரே விஷயம், அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பது என்பது ஒரு மிக கடினமான விஷயம் இருந்தாலும் கூட அதை அடைந்தவர்கள் என்பது ஒரு வெற்றியை தான் நோக்கி இருக்கிறார்கள். ஆக வருகின்ற காலங்களில் நம் எல்லா விஷயங்களும் இறைவனுக்காக, எது செய்தால் இறைவனுக்கு, எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாம் அல்லாஹ் இருக்கா, அல்லாஹ் அவன் பார்த்துக்கிடுவான், எல்லாம் நான் என்ன பெரிய ஆள், அவன் மேலே ஒருத்தன் என்ன கண்ட்ரோல் பண்ணியிருக்கான், அவன் இருக்கான், அவன் பார்த்துக்கிடுவான் என்று அல்லாஹ்வுடைய பொறுப்பை நம்ம அர்ப்பணித்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.